Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட்டு செவன் தான் பார்க்க போகிறோம். பொது தமிழ் குரூப் ஃபோர் குரூப் டூக்கு க கேட்கக்கூடிய புது சிலபஸ் படி நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினாக்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்தைந்து. எத்தனை வினாக்கள் போட்டிருக்கீங்க, எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடிய நானூறு வெண்பாக்களை கொண்ட நூல் எது? Answer option D Naladiyar. இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களுக்கு group four syllabus new updated சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாவது கேள்வி, நாலடியார் எத்தனை பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ நம்ம எப்படி திருக்குறளில் இருக்குமோ அந்த மாதிரி அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க மூன்று பிரிவுகளாக. ஓகேவா? அறம், பொருள், இன்பம். அடுத்ததா மூன்றாவது கேள்வி, நாலடியார் பாடல்களை பால், இயல் மற்றும் அதிகாரமாக வகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பதுமனார். நான்காவது கேள்வி, நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option B G U Pope. ஐந்தாவது கேள்வி, நான்மணிக்கடிகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஐந்தாவது கேள்வி, நான்மணிக்கடிகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option D Vilambi Naganar. Vilambi Naganar. ஆறாவது கேள்வி, நான்மணிக்கடிகை கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நூற்று ஆறு. இது பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டும் கேட்பாங்க. ஸோ கரெக்டாக நோட் பண்ணி கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதில் மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஓகேவா? அடுத்ததாக ஏழாவது கேள்வி, மதி மண்ணு மாயவன் வாள்முகம் ஒக்கும் என தொடங்கும் கடவுள் வாழ்த்து நான்மணிக்கடிகையில் எந்த கடவுளை புகழ்கிறது? Answer option C Thirumal. எட்டாவது கேள்வி, நாலடியாரில் உள்ள அறத்துப்பால் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்று முப்பது பாடல்களை கொண்டது. ஒன்பதாவது கேள்வி, மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புகழ் புதல்வர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நான்மணிக்கடிகை. பத்தாவது கேள்வி, பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்?
Answer option C Muundurai Araiyanar. பதினோராவது கேள்வி, மூன்றுரை மன்னவன் நான் நான்கடியும் செய்தமைத்தான் என மூன்றுடைய மூன்றுரையனார் பற்றி எந்த பாயிரத்தில் எழுதப்பட்டுள்ளது? இது த சிறப்பு பாயிரம் தான். ஸோ இதை ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்கல. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, மூன்றுரை அரையனார் டேஷ் சமயத்தினை சார்ந்தவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமண சமயத்தினை சார்ந்தவர். பதிமூன்றாவது கேள்வி, பிண்டியின் நீழல் பெருமான் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்மணிக்கடிகை. இது பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகையில் இடம்பெற்றிருக்கு இந்த வரிகள். ஓகேவா? அடுத்ததான் பதினான்காவது கேள்வி, முதுமொழி காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Madurai Gudalur Kizhar. Madurai Gudalur Kizhar கி. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி, திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர்? Answer option B Nalladhanar. பதினாறாவது கேள்வி, திரிகடுகம் காப்பு செய்யுள் விடுத்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? காப்பு செய்யுள் விடுத்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நூறு பாடல்களை கொண்டுள்ளது. அடுத்த அடுத்ததா பதினேழாவது கேள்வி, இன்னா நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option A Kapilar. பதினெட்டாவது கேள்வி, இன்னா நாற்பது கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது. அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த நூலின் ஆசிரியர் நம்ம எதுக்கு கொஷின்ஸ் அடிக்கடி, அதாவது நிறைய கொஷின்ஸ் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின் உங்களுக்கு ஒரு கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? Answer option C Kariyasan. அடுத்ததா இருபதாவது கேள்வி, தொல்காப்பியர் கூறிய அம்மை என்ற வனப்பு முறையில் அமைந்த நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இன்னா நாற்பது. இருபத்தி ஓராவது கேள்வி, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option answer option C Mudumozhi Kanchi. இருபத்தோராவது கேள்வி, ஆன்சர் ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி.
அடுத்ததா இருபத்தி ரெண்டாவது கேள்வி, உன் பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? முன்பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option C Thirikadugam. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கனி மேதாவியார். அடுத்ததா ஏலாதி வந்து இது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின், ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததா இருபத்தி நான்காவது கேள்வி, ஏலாதி என்ற நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலும் எத்தனை கருத்துக்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு கருத்துக்களை கொண்டுள்ளது. ஸோ இதுவுமே வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததா இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கனி மேதாவியார் எத்தனை எந்த நூற்றாண்டை ச சேர்ந்தவர்? கனி மேதாவியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்தாம் நூற்றாண்டு. ஓகேவா கைஸ், இருபத்தைந்து வினாக்கள் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அடுத்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலிட்டி இருக்கும், ஓகேங்களா? ஸோ பாலிட்டி இருபத்தைந்து வினாக்கள் நம்ம குடியுரிமை பற்றி, ஓகேவா? ஸோ அந்த கொஷின்ஸ் நீங்கள் ஸ்கூல் புத்தகத்தில் பா பார்த்துக்கோங்க, குடியுரிமை பற்றி படிச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வரும், ஓகேவா? ஸோ நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tnpsc படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.